KAELEER நேர்களுக்கு வணக்கம். இலங்கை தீவில் இப்போது என்ன நடக்கின்றது என்ற தலைப்பில் உரையாட எங்களோடு வேல் தர்மா அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ரணில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீண்டகால அரசியல்வாதி, இளம் வயதில் அமைச்சரானவர், கருணா பிளவை ஏற்படுத்தி விடுதலை புலிகளை துண்டாடியவர், பேச்சுவார்த்தை மேடையில் விடுதலை புலிகளை இருத்தி கொண்டு மறுபுறத்தில் சகுனியாக தாயக்கட்டைகளை நகர்த்தியவர் என்றெல்லாம் கீர்த்தி பெற்றவர்கள் சிறை சென்று மீண்டிருக்கின்றார். என்ன நினைக்கின்றீர்கள்? இது போன்ற உலக வங்கியின் திட்டங்களான ஊழல் எதிர்ப்பு இயக்கம் தொடர்ந்து வெற்றி பெறுமா? என்பிபி ஆட்சி கட்டிலில் அடுத்த முறையும் நீடிக்குமா?
அதுதான் முக்கியமான கேள்வி. என்பிபி அடுத்த முறையும் ஆட்சி பெறுமோ என்று சொன்னால், என்பிபியை பொறுத்தவரை அவர்களுக்கு வாராது கிடைத்த மாமணி இந்த ஆட்சி என்பது. மற்றது அவர்களுக்கு கொண்டு ஒரு கணிசமான வாக்கள், அறு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அறுபது விழுக்காடு வாக்குகளே கிடைத்திருக்கின்ற நினைக்கின்றேன். அந்த வாக்கு வங்கியை தக்க வைக்க வேண்டும். அவர் இதுவரை காலம் இரண்டு மூன்று விழுக்காடு வாக்கு வங்கி தான் இருந்தது. அந்த வாக்கு வங்கியை தக்க வைப்ப வைப்பதாயின் அந்த பாரம்பரிய கட்சிகளை சிதைக்க வேண்டும், அவர்களுடைய பிம்பங்களை உடைக்க வேண்டும். அப்போ அதற்கு த முன்னாள் ஆட்சியாளர்களில் தற்போது மக்களிடையே செல்வாக்கு குறைந்த ஆட்சியாளராக ஆளாக இருப்பவர் ரணில் விக்ரமசிங்க. இப்போ ராஜபக்சேகளுக்கு கணிசமான ஆதரவு இருக்கின்றது, பிராந்திய அடிப்படையில் வேறு பல அடிப்படைகள் இருக்கின்றது. இப்போ ரணில் வந்து செல்வாக்கு குறைந்த ஒருவராக தான் இருக்கின்றார். அவருக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்து, அப்போ ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவருக்கு எதிராக வழக்கு தொடர்வது, அதை எப்படி நடத்துவது, அவரை எப்படி தண்டிப்பது போன்றவற்றுக்கான அப்ப அவருடைய ஆதரவாளர்களுடைய எதிர்வினை எப்படி இருக்கும், உலக நாடுகளுடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு பரீட்சார்த்த நடவடிக்கையாகத்தான் ரணில் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்போ அப்போ ரணிலை பொறுத்தவரையில் ரணிலிடம் பல ரகசியங்கள் இருக்கின்றது, ஆட்சியாளர் அடியில் இவர்களிடம் இருக்கும். அப்போ இந்த இலங்கை இனக்கொலை தொடர்பாக இந்த வெளிநாடுகள் என்னென்ன பங்கு செய் பங்களித்தன என்ற ரகசியங்கள் கூட ரணிலிடம் இருக்கின்றது. இப்போ அவர் சொன்னதான் அடுத்த
அதாவது யார் நச்சு புகை அளித்தார், யார் ரசாயன குண்டுகளை வழங்கினார்,
வழங்கின எல்லாம் இருக்கின்றது. யார் யார் அங்கு நின்று செயற்பட்டார் எல்லாம் எல்லாம் அவர்களிடம் இருக்கப்ப இந்த மேற்கு நாடுகளை காட்டி கொடுக்கக்கூடிய திறன் அல்லது வலிமை ரணிலிடம் இருக்கின்றது.
கினி மினி.
அப்போ அந்த அடிப்படையில் தான் நோர்வே மாயமான் மீண்டும் வந்து ரணிலுக்காக பரிந்து பேசுகின்றது. அப்போ ரணில் ரணிலை கைது செய்யக்கூடாது. இப்போ அமெரிக்காவுடைய தூதுவர் கூட ரணிலை போய் சந்தித்தது. அப்போ எல்லாம் வந்து அந்த அடிப்படையில் தான்
நீங்கள் குறிப்பிடுவது போல அவர்கள் இலகுவான கண்ணியை குறிவைத்திருக்கின்றார்கள்.
இருக்கின்றார்கள்.
அதில் இந்த நோர்வே மாயமான் என்னத்திற்காக உள்நுழைகின்றது?
அதான் நோர்வே மாயமான் தொடர்பான ரகசியங்கள் கூட ரணிலிடம் இருக்கின்றது.
எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை.
இல்லை. அப்போ அது அவையில் இப்போ இப்போ இலங்கைக்கு இந்தியா அவசரமாக எல்லாம் நிதி உதவி செய்கின்றது என்று சொன்னால் மனிதாபிமான அடிப்படையில் செய்கின்றது, அடுத்த வீட்டு அடிப்படை செய்கின்றது. ஆனால் உண்மையில் கொட்டேல் ஹெலதாரியில் மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதிவு செய்யப்பட்ட காணொளிகள் கொட்டேல் ஹலதாரி அது இலங்கையிடம் இருக்கின்றது. இதே போல பல காணொளிகள், அதாவது இலங்கை அரசு பதிமூன்று வயது சிறுமிகளை கூட விருந்தாக படைத்த காணொளிகள் இருக்கின்றன. அந்த அதை வைத்துக்கொண்டு இந்த நாட்டையும் இலங்கையால் மிரட்ட முடியும். அப்போ அதற்காகத்தான் இலங்கைக்கு சேவகம் செய்வதில் பலர் போட்டி போட்டுக்கொண்டு நிற்கின்றார்கள்.
ஆனால் ஆட்சியில் இருப்பவர்களிடம் அது இல்லை. ஆட்சியில் முன்பு இருந்தவர்களிடம் தானே இருக்கின்றது.
அது எல்லோரிடமும் இருக்கும் தான் சொல்லி சொல்ல வேண்டும். அது பாதுகாப்பு துறையிடம் இருக்கும். இவர்களும் தங்களுடைய தங்களுக்கு ஏற்ற வகையில் அந்த தகவல்களை திரட்டி வைத்திருப்பார்கள்.
ஆட்சியில் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த ரகசிய தகவல்களை திரட்டி வைத்துக் கொண்டிருப்பார்கள்.
சிவசுப்பிரமணியம் என்ற ஒரு ஆய்வாளர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்தவுடன் கோத்தபாயாஸ் மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று ஒரு கட்டுரை எழுதினார். அதில் அவர் சொல்லியிருந்தார், ஒரு குறிப்பிட்ட நாட்டை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு போய் சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் செய்த அட்டூழியங்கள்லாம் நாங்கள் செய்மதி படம் மூலம் பதிவு செய்து வைத்திருக்கின்றோம், இனி நாங்கள் சொன்னபடி தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று. அதற்கு கோத்தபாயா சொன்னது, நீங்கள் எங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று கொடுத்த அறிவுறுத்தல்கள் எல்லாம் கட்டளைகள் செய்த உதவிகள்லாம் உங்களிடம் இருக்கின்றது, உங்களை கொண்டே பன்னாட்டு நீதிமன்றத்தில் எங்களால் நிறுத்த முடியும்.
நாங்கள் பதிவு செய்வோம். அதாவது கூட்டுக்களவாணிகள் ஒருவருக்கு எதிராக மற்றவர் ஆதாரங்களை திருட்டி முதுகில் குத்த தயாராகத்தான் இருக்கின்றார்கள்.
ஓ ஓ இரு இருக்கின்றார்கள். அப்போ அந்த அடி அந்த அந்த அடிப்படையில் தான் தற்போது அந்த உலக அரசியல் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றும்படி அமைவிட வலிமை அது இதெல்லாம் சும்மா அவ்வப்போது காளான்கள் போல முளை முளைக்கின்ற சொற்கள் ஒழிய இதுதான் உலக அரசியலில் அந்த அவர்கள் செய்த அட்டூழியங்களை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் இந்த பிரச்சனை நடக்கிறது. அப்போ இப்போ முதலாவதாக ரணிலை கைது செய்து சிறையில் அடைத்தாய்த்து இப்போ இனி ஐக்கிய தேசிய கட்சியை தலையெடுக்காமல் பண்ணலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார். ஆனால் பார்க்க பார்க்க போனால் ரணிலுக்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது என்று கூட சொல்லலாம்.
நீங்கள் குறிப்பிடுவதன்படி பார்த்தால் அதிக காலம் சகுனி வேலை பார்த்தவர் என்ற முறையில் ரணிலிடம்தானே அதிக ஆதாரங்கள் அதிக தகவல்கள் இருக்கும்.
இருக்கும் நிச்சயமாக அவர் அவரிடம் இருக்கும். அதில் அதில் சந்தேகம் என்று சொன்னால், ஆனால் உண்மையான பெரிய பெரிய பிரச்சனைகள் நடந்தது கோத்தபாயா கோத்தபாயாவுடைய அண்ணன் ஆட்சியில் இவர் வந்து பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்தபோது நடந்த அந்த அந்த கட்டத்தில் தான் பெருமளவு வெளிநாடுகள் அங்கு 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 நேரடியாக தலையிட்டிருந்தன. என்று சொன்னால் நான் வடிவேலு நகைச்சுவை போல மண்டையை மறைக்கலாம், மண்டையை இருக்கிற கொண்டையை மறைக்கல. அப்போ சில பேற்ற தலைப்பாக அவர் என்னத்தை விட்டாலும் தலைப்பாக விடாதவர்கள் போர் முறை நின்றதெல்லாம் எங்கள் மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். அப்போ எல்லா ஆதாரங்களும் இருக்கின்றன. எல்லா நாடுகளும் சேர்ந்து செய்த போர்க்குற்றம், இனக்கொலைக்கான ஆதாரங்கள் எல்லோருடமே இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும்.
இன்னும் சொல்ல போனால் இறுதி நேரத்தில் முள்ளிவாய்க்கால் இறுதி கணங்களில் ஜோகி அண்ணா அவர்கள் பேசியது போல இதில் சம்பந்தப்பட்ட பதிமூன்று நாடுகளுடைய குற்றச் செயல்களை அவர்களை குற்றம் புரிய அழைத்தவர்களே திரட்டி வைத்துக் கொண்டு இப்போது ஒருவர் ஒருவர் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
வைத்துக்கொண்டு மிரட்டி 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 கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக மொத்தத்தில் இந்த ரணில் மாத்தையா விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போகாது என்றுதான் நீங்கள் நினைக்கின்றீர்கள்.
தற்போதுள்ள சூழலில் இவர்கள் இந்த அந்த தொடுத்த வழக்கை இவர்கள் தொடர்ந்து நடத்தியே ஆக வேண்டும். இல்லாவிடில் மக்கள் மட்டுமில்லை, அவருடைய கட்சியினர்களே சொல்வார்கள், கள்ளனை பிடிச்சு போட்டு ஏன் விட்டுறீங்கள், நீங்கள் அமெரிக்காவுக்கு பயந்து விட்டுறீங்களா, அவருக்கு பயந்து விட்டீர்களா என்று என்று கூட சொ என்று கூட சொல்லலாம்.
ஆனால் கள்ளனை பிடித்த போது மத்திய வங்கி குற்றத்துக்காக பிடிக்கவில்லை, பல்வேறு பாரிய குற்றச் செயல்களில் பங்குள்ள ஒரு பெரிய குற்றவாளியை ஒரு மிகச்சிறிய விஷயத்திற்காக, கிட்டத்தட்ட ஒரு கோழி களவெடுத்த லெவல் குற்றத்திற்காகத்தான் கைது செய்திருக்கின்றார்கள்
இந்த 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 வழக்கு தான் போதிய அளவு ஆதி ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்போ நடுவண் வங்கி அந்த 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 அதற்கான ஆதாரங்களை எடுப்பது சிரமம்.
மத்திய வங்கி.
இது வந்து இலகுவாக எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர் போனது உண்மை, அரசு செலவில் செய்தது உண்மை, உண்மையில் நடந்த அவருடைய மனைவிக்கான பட்டமளிப்பு, அதை தனிப்பட்ட பயணம் என்று வழக்கு தொடர்பாக சொல்லுகின்றார். அது இது முறைகேடாக நடந்தது என்று சொல்லுகின்றார். இப்போ இது ஆதாரம் இலகுவானது, சிறிய வழக்கு, குறுகிய காலத்தில் முடியக்கூடியது, ஒரு டெஸ்ட் கேஸ். அப்போ அடுத்த வழக்குகள் தான் ரணில் மீதும் வரும், மற்ற அரசு தலைவர்கள் மீதும் வரும்.
ஆக மொத்தத்தில் முதல் வேலையாக மிஸ்டர் கிளீன் என்று இருந்த அவருடைய போலி பிம்பத்தை உடைக்கின்றார்கள் என்று சொல்லலாமா?
நிச்சயமாக தான் நடக்கின்றது.
ஆக மொத்தத்தில் அடுத்த கட்டத்தில் மிகப்பெரிய இன்னும் ஒரு குற்றவாளியாக, அதாவது தமிழர் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலை தடங்களை அழிப்பதில் புகழ் பெற்றவரான அமைச்சர் ஒருவர் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ராஜித சேனாரட்னா அவர்கள்தான் அடுத்ததாக சிறைக்கு செல்வார் என்று ஹேஷியம் கூறப்படுகின்றது. அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
அவருக்கு எதிரான வழக்கு தொடுப்பதும் இலகுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றது போதிய ஆதாரங்களை அவர்கள் கொடுக்க முடியும் என்று நினைக்கின்றேன். மற்றது அவருக்கான மக்கள் செல்வாக்கும் பெருமளவு ரணிலை போலே இல்லை என்று சொல்லலாம். வெளிநாட்டு தலையீடுகளும் இருக்காது. அப்போ அந்த அந்த அடிப்படையில் இந்த ராஜித சேனா சேனாயக்கா சிறை செல்வதற்கு வாய்ப்புண்டு. ரணிலுக்கு முதலே அவர் போகலாம்.
ஆக மொத்தத்தில் இது போன்ற ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் அல்லது முன்ன நாள் ஊழல் ஆட்சியாளர்களது முகத்திரைகளை கிழித்து அவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிப்பதனூடாக என்பிபியின் வாக்கு வங்கி, அதாவது இதுவரை காலமும் காலங்காலமாக எழுபத்தாறு ஆண்டுகள் ஆண்ட கட்சிகள் மீது இருந்த கோபம் வாக்காக விழுந்தது, விருப்ப வாக்குகளாக என்பிபிக்கு நீட்டிக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
அதுதான் அவருடைய திட்டமாக இருக்கின்றது. ஆனால் மக்களை பொறுத்த வரையில் பான் விலையும் சீனி விலையும் தான் முக்கியம். ஒன்று விலைவாசி, அன்றாட தேவைகள், மற்றது வேலை வாய்ப்புகள். அப்படிப்பட்ட அவை அவர் அவர்களை அவற்றை விட்டு கொண்டுதான் வாக்கு வாக்கு சா சாவடிக்கு அவர்கள் போவார்களே ஒழிய முன்னாள் குற்றவாளியை தண்டித்து வைத்துக் கொண்டு அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். இது வந்து அதனுடைய
வேலை வாய்ப்புகள் பற்றி நீங்கள் குறை கூறுகின்றீர்கள். ஆனால் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு ஒரு புதிய பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறக்கத்தானே செல்கின்றார். அதனூடாக வேலை வாய்ப்புகள் உருவாகத்தானே போகின்றது.
உருவாரம் என்றால் அவருக்கு அந்நிய செலவாணி தேவைப்படுது. பாஸ்போர்ட் அது ஒரு வியாபாரம், பாஸ்போர்ட் நல்ல முதலீடு.
ஆக மொத்தத்தில் உள்ளூர் உற்பத்திகளான விவசாயத்திலோ பெருந்தோட்டத்திலோ அல்லது இந்த சுற்றுலா போன்ற விவகாரங்களிலோ இந்த அரசு நீண்ட கால திட்டங்களை தீட்டி செயற்பட போவதில்லை என்பதில் நீங்கள் திண்ணமாயிருக்கின்றீர்கள்.
ஆம், நிச்சயமாக. என்று சொன்னால் இப்போ இப்போ இலங்கையுடைய அரசியலை புரிவதாக புரிந்து கொள்வதராயின், இப்போ நான் இப்போ நான் இலங்கையில் வாழ்ந்த காலத்தில் ஒரு வெளிநாட்டில் செய் உற்பத்தி செய்த ஒரு பொருளை இலங்கையில் வாங்குவதாயின் அது மிகவும் செலவு மிக்கதாக இருக்கும். அதே போல் உள்நாட்டில் குறைந்த உள்நாட்டு உற்பத்தி செய்த மலிவாக வாங்க முடியும். அப் அப்படிப்பட்டுள்ள இருந்தபோது அமெரிக்காவில் உற்பத்தி செய்த கோதுமை மா இலங்கையில் உற்பத்தி செய்த அரிசி மாலுமாக குறைந்த விலையில் எங்களுக்கு கிடைக்குது. என்னென்று நடக்குது எனக்கு இன்று வரைக்கும் அதை யார் உணர்ந்தானோ அவன்தான் உலக அரசியலை உணர்வான்.
அதற்காக இலங்கையின் உரம் போன்ற விவசாய பொருட்கள் மலிவு விலைக்கு விற்கப்பட்டன. எங்களுடைய மண்வளம் மாற்றப்பட்டது, எங்களுடைய விதை இனங்கள் மாற்றப்பட்டது என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்கள் உண்டு.
இருக்கின்றது. தெ தென்னைகள் அழிக்க வண்டுகள் விடப்பட்டன. அப்படி பல சதிகள் நடந்தது, சிலியில் நடந்தது போல. அப்போ இப்போ எங்களுடைய விவசாயத்தை மழுங்கடிக்க செய்வதற்காக தங்களுடைய உற்பத்தி பொருளை மலிவு விலையில் எங்கள் இங்கே திணித்தார்கள். எங்கள் மீது திணித்துத்தான் எங்களோட விவசாயத்தை பாதி பாதிப்படைய செய்து எங்களை தங்களுடைய கூலிகளாக மாற்றினார்கள்.
கூலிகளாக மட்டும் இலங்கையில் மட்டுமல்ல, சர்வதேச ரீதியாகவும் கூலிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
மாற்றினார்கள்
அதனை ஊக்குவிக்க தொடர்ந்து பாஸ்போர்ட் வழங்கிக் கொண்டும் இருக்கின்றார்கள்.
மாற்றிக்கொண்டிருக்கிறார்.
ஆக மொத்தத்தில் அடுத்த கட்ட திட்டம் என்று எதுவுமே உங்களுடைய கண்ணுக்கு என்பிபியிடம் இருப்பதாக தெரியவில்லை.
ஒரு பெரிய ஒரு பொருளாதார திட்டம் இருப்பதாக தெரியவில்லை. அவருடைய முதலாவது திட்டம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு ஐ ஐஎம்எஃபினுடைய ஐஎம்எஃபினுடைய அந்த நிபந்தனையை நிறைவேற்றுவது, அது இயலாத காரியம்.
ஜிமிக்ஸ்
அப்போ இதுவரைக்கும் அதற்குரிய, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவர்கள் தங்களுடைய கடனை மீளச் செலுத்துவதற்கான பொருளாதார வளர்ச்சியை காணவில்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு என்றவுடன் நாங்கள் ஒன்றைத்தான் கவனத்தில் கொள்ள வேண்டும். சீனா அமெரிக்க போர் தைவான் நடக்கின்ற போது அந்த இரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஐஎம்எஃப் அந்த நாள் குறித்தது கூட இதுக்கு ஏற்றபடியே தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு
இவர்களுடைய கையை முறுக்கி இந்த நாட்டை ஒரு ஒரு போர்த்தளமாக மாற்றுவது.
முறுக்க மாற்று அதுக்கு அதுக்காகத்தான் இருக்கும்.
போர்த்தளமாக மாற்றும் திட்டத்துக்கு மக்கள் ஒத்துழைப்பார்கள், கைகட்டி வாய்பொத்தி சேவகம் செய்வார்கள், அல்லது டீகோ கார்சியா போல பலவந்தமாக வெளியேற்றப்படுவார்கள் என்றெல்லாம் இலங்கை மக்கள் பணிவார்கள் என்று நினைக்கின்றீர்களா?
இல்லை, அது அது ஆனால் அவர்கள் வந்து ரகசியமாக இலங்கை தளத்தை பாவிப்பது அவர்களுடைய திட்டமாக இருக்கும். ரகசியமாக விமானங்கள் வந்திறங்கும் என்று சொன்னால் அவசர தரை இறக்கம் தான். அதே இலங்கை ஒரு தளமாக வைத்து போர் படி புரிவதிலும் பார்க்க அவசர தரை இறக்கம் மற்ற ஸ்டெப்பிங் ஸ்டோன் சொல்வார்கள். போகிற வழியில் இடையில ஒரு அப்போ ரீஃபியூயல், மற்றது அவசர தரை இறக்கம், அவசர பராமரிப்பு, மற்றது மர சிகிச்சை வழங்குவது, பாயப்படாது ஆகியவற்றுக்கு இலங்கையை ரகசியமாக பாய்ப்பதற்கு தான் அவருடைய திட்டமாக இருக்கும்.
ரீஃபியூலிங்.
சொன்னால் அந்த சோஃபா அக்ரிமெண்ட் கூட ரகசியமாகத்தான் செய்யப்பட்டது. விஜித ஹேர் ஹேரத் என்பவர் தான் அதை பகிரங்கப்படுத்தியவர் என்று நினைக்கின்றேன், ஜேவிபியை சேர்ந்தவர். அப்போ
ஆனால் சோஃபா ஒப்பந்தத்தில் இன்னமும் கையெழுத்த கையெழுத்திடப்படவில்லை தானே?
ஏற்கனவே கையெழுத்திட்டப்பட்டது, நீடிக்கப்பட்ட பொழுதுதான் அந்த இது எதிர்த்திருக்கின்றார்.
அதனை கோத்தபாயா எதிர்த்தார்.
அதற்கான காரணம் உள் உள்நாட்டில் உள்ள எதிர்ப்பை அடிப்படையாக வைத்து தான் அவர் அவருக்கு மறுத்திருந்தார்.
நீங்கள் குறிப்பிடுவதை பார்த்தால் அமெரிக்க விமானங்கள் அல்லது அமெரிக்காவின் அமெரிக்காவோடு துணையாக இந்த யுத்தத்தில் இணையப் போகின்ற பிரிட்டன் போன்ற நாடுகளின் விமானங்கள் ரகசியமாக பலாலியிலோ திருகோணமலையிலோ ரங்கி தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டு திரும்பவும் பறந்து விடுவார்கள். அந்த விவரங்கள் வெளியில் உள்ள மக்களுக்கு தெரிய வராது.
இந்த பலாலியை பன்னாட்டு முனையமாக மாற்றும் திட்டம் கூட அதனுடைய ஒரு பகுதிதான். தங்களுடைய விமானங்கள், போர் விமானங்கள் அவசர தரை இறக்கத்துக்கு ஏற்ற வகையிலே அதை மாற்றி அமைப்பதுதான் அந்த பன்னாட்டு முனையமாக பலாலியை மாற்றுவது.
அப்படியானால் பலாலியை சூழ உள்ள ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களான குறும்பசிட்டியின் ஒரு பகுதி, கட்டுவனின் ஒரு பகுதி, மயிலிட்டியின் ஒரு பகுதி போன்றவை ஒரு காலத்திலும் மக்களுக்கு கிடைக்காது என்றுதான் நினைக்கின்றீர்கள்.
கிடைக்காது. இன்னும் அது சுண்ணாம்பு வரை வரலாம் என்று கூட கதை இருக்கின்றது. உண்மையில் அந்த அந்த விரிவாக்கம் வந்து சுண்ணாம்பு வரை வரலாம் இருக்கின்றது.
ஆக மொத்தத்தில் மக்களுடைய விழிப்புணர்வும் எதிர்ப்புணர்வும் தான் இவற்றுக்கு தடைக்கல் போடும்.
என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ஆம், அது அதற்குரிய தலைமையும் வேண்டும். அப்போ மக்களுடைய வெறும் எதிர்ப்பு முறை இருந்தால் போதாது, அதை ஒரு திரட்சியாக ஒரு போராட்ட வடிவாக மாற்றி பலாலி விமான நிலையத்தில் எந்த ஒரு போர் விமானமும் வந்து இறங்கக்கூடாது என்ற போராட்டம் வைக்கின்ற போதுதான் அது சரியான முறையில் போகும்.
அந்த விதமான ஒரு போராட்டத்திற்கு இன்று இருக்கும் பாராளுமன்ற கட்சிகள் எழுபத்தாறு ஆண்டுகளாக இலங்கையை ஆண்டவர்கள் அல்லது ஆளத் துடிப்பவர்கள் அல்லது ஆண்ட போது பங்கு பெற்றவர்கள் தமிழ் கட்சிகள் உட்பட தயாராக மாட்டார்கள் தானே?
ஒருத்தருமே அதுக்கு தயாராக இல்லை. இந்த பன்னாட்டு அரசியலை கையாளுகின்ற வகையில் தமிழ் இப்போ தமிழ் தமிழ் கட்சிகளோ சிங்கள கட்சிகளோ இல்லை. இப்போ தமிழ் கட்சிகள் சொல்லி கொண்டு இருக்கின்றது பன்னாட்டு அரங்கில் தீர்மானிக்க வேண்டும், அங்கே செய்யணும் செய்யணும். பன்னாட்டு அரங்கில் ஒரு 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 பேச்சுவார்த்தை போவதாயின் ஒரு அரசுறவியல் பயிற்சி பெற்ற டிப்ளோ ட்ரெயின் டிப்ளோமேட்டால் அங்கே அங்கே அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஒன்றில் அவர் ட்ரெயின்டு டிப்ளோமேட்டாக இருக்க வேண்டும், அல்லது தன்னைத்தானே ஒரு டிப்ளோமேட்டாக தரமுயர்த்தியவராக அண்ணன் பாலசிங் பாலசிங்கம் போல தன்னைத்தானே ஒரு ட்ரெயின்டு டிப்ளோமேட்டை அவர் தன்னைத்தானே அப்கிரேட் பண்ணி கொண்டார்.
உண்மையான மக்கட்பற்று
அப்படி எந்த ஒரு அரசியல்வாதியோ ஆய்வாளர்களோ செயற்பாட்டாளர்களோ வெளிநாட்டில் உள்ள ஒருவர் கூட இந்த டிப்ளோமேட்டிக் டேலண்ட் உள்ளவர் இருவருமே தமிழர்களுக்காக தற்போது இல்லை.
எதிர்காலத்தில் ஒரு கூட்டு முயற்சியால் அது சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகள் கூட இல்லையா?
அதற்கான நகர்வுகளை யாரும் செய்வதாக தெரியவில்லை.
ஆனால் இது போன்ற அச்சம் உணரப்படும் போது நிலைமைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது தானே?
ஆம், அது தானாக ஒரு தலைமை உருவாகி வர வேண்டும். அதாவது சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் சூழ்நிலை தான் தலைவர்களை உருவாக்குகின்றது.
சூழல் தலைமைகளை உருவாக்கும் என்று நீங்கள் குறிப்பிடும் போது இன்னொரு கேள்வியையும் உங்களிடம் கேட்க வேண்டும். தமிழர்கள் தொடர்ந்து இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்காக ஐநாவை நோக்கி திரள்வது அமெரிக்கா இலங்கை அரசின் கையை முறுக்குவதற்குத்தான் வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று நீங்கள் மற்றும் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளீர்கள். அது பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆம், அமெரிக்காவை பொறுத்த வரையில் முதல் செய்த வேலை போருக்கு பின்னர் இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பரில் ஐரோப்பிய நாடுகள் ஜெனீவாவில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது வந்தன. என்னென்னு சொன்னால், இங்கு போர் போரின் போது மனித உரிமைகள் மீறப்பட்டன, போர்க்குற்றம் இல்லை, மனித உரிமைகள் மீறப்பட்ட என்ற தீர்மானம் கொண்டு வந்த போது அமெரிக்கா அதை ஆதரிக்கவில்லை ஆதரிக்கவில்லை நடுநிலை.
அமெரிக்கா அதை ஆதரிக்கவில்லை. ஆனால் ஆனால் இலங்கை அரசுதான் திட்டமிட்டு உறுப்புரிமை நாடாக இருந்து கொண்டு அந்த குறிப்பிட்ட விவாதத்தை அல்லது விசாரணையை தங்களை தாங்களே விசாரிக்கின்ற கைங்கரியத்தை தொடக்கி வைத்தார்கள் என்று கூறுகின்றார்களே.
அதில் அது மட்டுமல்ல, இந்தியாவும் சீனாவும் ஒன்றுபட்டு செயற்பட்டன. இப்போ சில எங்களோட ஆய்வாளர் சொல்வார்கள், இந்தியா சீனாவுக்கு பகை, சீனாவுக்கு இலங்கை நட்பு, அன்றபடியால் இந்தியா எங்களோட நட்பு
இது ஜோதிடர்கள் சொல்லும் வியாழன் சனிக்கு பகை என்பது போல.
அப்படி என்று ஒன்றும் இல்லை. தேவை
தங்களுடைய குற்றங்களை மறைக்க, மேலாதிக்க நோக்கங்களை மறைக்க, இழைத்த குற்றங்களை மறைக்க அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள்.
தேவையான நேரத்தில் தேவையான நேரத்தில் அவர்கள் ஒன்றுபடுவார்கள். அது சொல்ல சிச்சுவேஷனல் டிப்ளமசி என்று. அப்போ அந்த அடிப்படையில் தான் அவர்கள் சேர்ந்திருந்தார்கள். அந்த கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இலங்கையை பொருளாதார ரீதியில் சுரண்டுவதற்கும் அமெரிக்கா முயன்று கொண்டிருந்த வேளையில் தான் இந்த தீர்மானம், ஐரோப்பியன்ற தீர்மானத்தில் அமெரிக்கா பங்கு பெறாமல் நடுவில் வைத்தது. பின்பு இவர்கள் எதிர்பார்த்த அளவு முதலீடு அமெரிக்காவுக்கு கிடைக்கவில்லை, எல்லாம் சீனாவுக்கு தான் கிடைத்தது என்பதற்கு பின்னர் தான் அமெரிக்கா தான் இந்த மனித உரிமை மீறல்களை தூக்கு பிடித்து ஓ எல்லாம் எல்லாம் செய்து இலங்கையினுடைய படைத்துறையை தாங்கள் பல்நாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துவோம் என்று சொல்லி இலங்கை படைத்துறையும் இலங்கை உளவுத்துறையும் தனது கைக்குள் போட்டு கொண்டு விட்டது.
தான் ஒரு ஜோக்கியனாக மாறியது.
அது அறகலை போராட்டத்தில் அதற்கு பெருமளவில் கை கொடுத்தது. அறகலை போராளிகளுக்கு எதிராக இலங்கை படையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இலங்கை உளவுத்துறை உளவுத்துறை எந்த ஒரு தகவலையும் ஆட்சியாளருக்கு அப்போது வழங்கவில்லை. கோ கோட்டபாயா வீட்டு வீட்டினுடைய கேட்டை உடைக்கும் வரைக்கும் கோட்டபாயாவுக்கு தெரியாது ஆர்ப்பாட்டம் இவ்வளவு தூரம் வந்துடுதுண்டு. அப்படி அப்படித்தான் படைத்துறையும் காவல்துறையும் உளவுத்துறையும் இருந்தது. வெளிநாட்டு வெளிநாட்டுடைய கட்டளையின் மீதுதான்
நீங்கள் குறிப்பிடுவதை பார்த்தால் இலங்கை அரசுக்கு சேவை செய்ய வேண்டிய இராணுவத்தை நேரடியாகவே அமெரிக்கா கையாள்கின்றது, உளவுத்துறையை நேரடியாகவே கையாண்டது என்று சொல்கின்றீர்கள்.
தனக்கை இவ்வளவுத்தையும் சாதித்தது ஜெனீவாவில். ஜெனீவாவில் வைத்து மிரட்டி உங்களை கைது செய்வோம் எல்லாம் செய்துதான் உங்களுக்கு பன்னாட்டு இது என்று சொல்லித்தான் இவ்வளவற்றையும் சாதித்தது.
அப்படியானால் இனப்படுகொலைக்கான குற்றச்சாட்டு என்ற பதாகையை ஏந்தி கொண்டு நாங்கள் ஐநா நோக்கி திரள்வது எதிர்காலத்திலும் அமெரிக்கா இலங்கையை மிரட்டுவதற்குத்தான் உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
ஆமாம், நாங்கள் அப்படி நானும் நின்றான். இப்போ நான் பார்க்க போனால் நான் செய்து அமெரிக்காவுக்கு சேவை செய்தால் தான் இருக்கின்றது.
அப்படியானால் நாங்கள் இந்த இனப்படுகொலைக்காக சர்வதேச நீதியை அல்லது சர்வதேச விழிப்புணர்வை எதுவிதம் தூண்டுவது?
சர்வதேச மட்டத்தில் நீதி கிடைக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. என்று சொன்னால் ஐந்து நாடுகள் இருக்கின்றன, ஐந்து வல்லரசுகள் இருக்கின்றன, அந்த அடிப்படையில் கிடைக்கவில்லை. சர்வதேசம் என்ற ஒன்றே ஒன்றே இல்லை. மிக தமிழர்கள் எடுக்கின்ற மிகப்பெரிய தர தவறு, சர்வதேசம் என்ற ஒன்று இருக்கின்றது, சர்வதேச சமூகம் என்ற ஒன்று இருக்கிறது என்று ஒரு மாய பிம்பத்தை கிளறிக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்த பின்னர் நாங்கள் எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லோரும் செயற்பாடுகள் எல்லோரும் அதான் சொல்லுவார், பன்னாட்டு நீதி, சர்வதேச நீதிமன்றம் போகணும், சர்வதேச சமூகங்களுக்கு நீதி பெற்றுத் தரும், சர்வதேச சமூக தீர்வு பெற்றும். அப்போ அனிதா பிரதாப் எங்களோட அரசியலை சரிந்து சரியாக புரிந்து கொண்ட ஊடகவியலாளர் அனிதா பிரதாப் பிரதாப் சரியாக புரிந்து கொண்ட தலைவர் லீ குவான் you. Anitha Pratap சொல்லுகிறார், சர்வதேச சமூகம் என்று ஒன்று இல்லை, இவர்கள் சர்வதேச சமூகங்களுக்கு தீர்வு பற்றி தன் பருத்தும் என்று சொல்லுகின்றது அமெரிக்கா ஐநாவையும் தான் சொல்லுகின்றார்கள். சர்வதேச சமூகம் ஒன்று ஒரு சாதாரண ஊடகவியலாளருக்கு தெரிந்த இந்த உலக அரசியல் எங்களோட அரசியல்வாதிகளுக்கோ அல்லது எங்களுடைய ஆய்வாளர்களோ இன்று வரை தெரியவில்லை. இப்பவும் அவர்களோட வாயில சர்வதேசம் சர்வதேச சமூகம் என்ற சொல்ல அடிக்கடி வந்து கொண்டே.
சரி, விடுதலை புலிகளுடைய நிழல் அரசில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த ஒருவர் இங்கு ஒரு பொது மேடையில் பேசும்போது, நாங்கள் பதினைந்து வருடங்கள் பாராளுமன்ற பாதையில் எங்களுடைய நேரத்தை வீணடித்து விட்டோம், அதே பதினைந்து வருடங்களை ஐநா பாதையிலும் வீணடித்து விட்டோம், இனி உலகத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட தேசங்களுடன் தான் இணைந்து போராட வேண்டும் என்று பேசினார். அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
அதுதான் நிச்சயமான ஒரே ஒரு வழி. என்ன சொன்னால், எங்களுக்கு இந்தியா உதவி செய்ய போவதும் இல்லை, அமெரிக்கா உதவி செய்ய போவதில்லை, இல்லாத சர்வதேச சமூகம் உதவி செய்ய போவதும் இல்லை. வேறு பல பல நா ஒடுக்கப்பட்ட தேசங்களோடு இணைந்து தான் எங்களுடைய உரிமையை பெற்று பெற்றுக்கொள்ள முடியும்.
ஒடுக்கப்பட்ட தேசங்கள்,
மற்றது எங்களுடைய எங்களுடைய ஆய்வாளர்கள் அந்த கலாநிதிகளை பற்றி நாங்கள் மிக மிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தங்களை இப்போ புத்தி புத்தி ஒரு க ஒரு கலாநிதி என்னோட விவாதத்துக்கு வந்தவர் என்னன்னு சொன்னால், இந்த அமெரிக்கா வந்து குர்திஸ் மக்களுக்கு தனி நாடு பெற்றுக் கொடுக்க போகுது.
அவர்களை நீங்கள் கல்லாநிதிகள் என்று சொல்கின்றீர்களா?
இப்போ நான் சொன்னேன், டர்க்கி என்ற ஒரு நாடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. ஏன்னா அமெரிக்கா அமெரிக்காவுக்கு டர்க்கி தான் தேவை குர்திஸ் மக்களை பார்க்க. குர்திஸ் மக்களை சும்மா போ ஒரு பகடைக்காய்களாக ப பயன்படுத்தும் ஒழிய, அப்போ இன்று வரை குர்திஸ் மக்கள் இப்போ கடைசியாக
குர்திஷ் மக்களுடைய பாரம்பரிய பிரதேசம் ஈராக் போரின் போதும் துண்டாடப்பட்டது.
பட்டது. அது மட்டும்
அவர்களுக்கு மாகாண அரசு வழங்கப்படுகின்றது என்ற போர்வையில் பிபி அவர்களுடைய எண்ணெய் வயலை சூறையாடியது.
சூறையாடியது. அது மட்டுமில்லை, இப்போ தற்போது
அவர் போராட்டத்தையே
துருக்கி துருக்கிய துருக்கியில் போராட்டத்தை கைவிட்டு விட்டார்கள். சொன்னால் அமெரிக்கா அவர்களை கைவிட்டு விட்டது. அப்போ ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
காசா என்ன நடக்கும்? பலஸ்தீன விடுதலை போராட்டம் எங்கள் போராட்டத்தோடு ஆரம்ப காலத்திலிருந்து நெருக்கமானது. மேலும் பல்வேறு நாடுகளில் இந்த ட்ரம்பினுடைய வரி உயர்த்தல் அல்லது டீகுளோபலைசேஷன் என்பது தேசிய இன இயக்கங்களை, தேசிய விடுதலை இயக்கங்களை மீளெழுச்சி கொள்ளச் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ராசானில் இப்போ பொறுத்தவரையில் அந்த அந்த அங்குள்ள மக்கள் பலஸ்தீனியர்கள் வந்து மிக இனி கீழே போக முடியாத நிலைக்கு போய்விட்டார்கள். இஸ்ரேலும் இனி வெல்ல முடியாத நிலைக்கு போய்விட்டது. இனி இஸ்ரேலுடைய பிரச்சனை இறங்கு முகமாகத்தான் இருக்கும். பலஸ்தீனருடைய போராட்டம் வேறு முகத்தில் தான் இருக்கிறதுனா பொட்டம் அவுட்னு சொல்வார்கள். எந்த இது விழுந்தாலும் ஒரு கட்டத்தில் திரும்பி வரும். இப்போ நாங்கள் வந்து அதை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் பார்க்க வேண்டும். நாங்கள் இதை நாங்கள் யாரை நம்பினோமோ, ஒஸ்லோ அக்கோர்ட் அங்கு நடந்தது, இங்கு நடந்தது. ஒஸ்லோ அக்கோர்டில் அவர் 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 கொல்லப்பட்டார். இவருக்கு என்ன நடந்ததுன்னு இன்றைக்கு கூட எங்களுக்கு தெரியாது. ஒஸ்லோ ஒஸ்லோவுக்கு போனவர்களா. அப்போ இவர்களை நம்ப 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 நம்பாமல் தான் நாங்கள் நடக்க வேண்டும். இப்போ நீங்கள் சொல்வது போல பல்வேறுபட்ட விடுதலை இயக்கங்களோடு இணைந்து தான் எங்கள் போராட்டத்தை முன்னெடுக்க முடியும்.
நம்பிக்கையான நிச்சயமான எதிர்காலம் பற்றி பேசுகின்றீர்கள். ஆனால் காசா மக்கள் கொல்லப்பட்ட போது, காசா நொறுக்கப்பட்ட போது சர்வதேசமெங்கும் பல்கலைக்கழகங்கள் கொதித்தெழுந்தன. ஒரு குளோபல் இன்டிஃபாடா என்ற பெயரில் மாணவர்கள் ஒருங்கு திரண்டு போராடினர். கொலம்பியா பல்கலைக்கழக வாசலில் வெள்ளை குதிரையில் வந்த இராணுவ வீரரை எதிர்த்தபடி ஒரு பதினெட்டு வயது சிறுமி உறுதியாக நின்றார். இது போன்ற எந்த நடவடிக்கையும் இலங்கையில் எந்த பல்கலைக்கழகத்திலும் இருக்கவில்லையே, ஏன்?
எங்களோட போராட்டத்தை வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட போராட்டமாகவும், எங்களோட போராட்டத்தை ஒரு பயங்கரவாதத்துடைய பயங்கரவாத போராட்டமாகவும் முன்னிலைப்படுத்துவதில் எங்களுடைய அயல் நாடு ஆகிய இந்தியா வந்து முன்னின்று செயற்பட்டபடியால் அவர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டபடியால், அப்போது அந்த ஆசிய சுழற்சி மையம் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒன்று சேர்ந்தபடியால் தான் எங்களுக்காக குரல் கொடுக்கவே யாரும் இல்லாமல் போனது.
எங்களது பல்கலைக்கழகங்களுக்கு பத்திரிகைகள் படிக்கும் பழக்கம் கூட இல்லையா?
இருந்து இருந்தன. எங்கள் பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அவர்கள் அடுத்த நாள் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி தான் அதிகம் அதிகம் மாண அவர் அதிக கவனம் செலுத்தினார்கள்.
யார் அடுத்த துணைவேந்தர் என்பதில் தான் அவர்கள் கவனம் செலுத்துகின்றார்கள். மாணவர்களும் எந்த வெளிநாட்டுக்கு செல்லலாம் என்பதில் தான் கவனம் செலுத்துகின்றார்கள்.
செல்லலாம் இருந்தார்
அதற்காகத்தான் எங்களுடைய ஜனாதிபதி அங்கு ஒரு புதிய பாஸ்போர்ட் ஆபீஸை திறந்து வைக்கின்றார்.
பாஸ்போர்ட் இருந்தார்.
மறக்கப்பட்ட நம்பிக்கைகளிலிருந்து, மறக்கப்பட்ட வாழ்விலிருந்து புதிய வாழ்வொன்று கிளர்ந்தெழும் என்று ஒரு பலஸ்தீன கவிஞன் பாடினான். நீண்ட காலம் நீங்கள் குறிப்பிடுவது போல கலாநிதிகள், மருத்துவர்கள், சட்டத்தரணிகள் இவர்களுடைய தலைமையை மறுத்து தங்களுக்காக உண்மையாக போராடுவார் என்பதற்காக பள்ளிக்கூடம் சிதம்பரா கல்லூரிக்கு ஆறு வருடங்கள் மட்டும் சென்ற ஒருவரை நம்பியே எங்களுடைய தேசம் முப்பது வருடங்கள் வரலாறு காணாத சுய தியாகத்துடன் போராடியது. அந்த போராட்ட கணங்கள், போராட்ட கனல்கள் சர்வதேசம் எங்கனும் பரவ வேண்டும் என்ற உங்களுடைய ஆஞ்சை, உங்களுடைய எதிர்பார்ப்பு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை கூறி விடை தருகின்றோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.